என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். திமுகவின் கனவை கலைத்த அன்புமணி ராமதாஸ் தைலாபுரம் விரைகிறார் மருத்துவர் ஐயாவிடம் பேசுவதற்கு. நேற்று அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பகிரங்கமாக மருத்துவர் ஐயா அவர்களிடம் மன்னிப்பு கோரினார். ஐயா அவர்களின் மனம் புண்படும்படி நான் பேசியிருந்தால் என்னை மன்னித்து விடுங்கள் என்று மருத்துவர் ஐயா அவர்களிடம் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மன்னிப்பு கோரிவிட்டார். இந்த செய்தி நேற்று வலைதளங்கள் காட்டு தீ போல இந்த செய்தியை பரபரப்பாக எல்லா ஊடகங்களும் வெளியிட்டது. அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தந்தையிடம் மன்னிப்பு கோரினார், அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஐயாவிடம் மன்னிப்பு கோரினார் இப்படின்னு ஒரு சில ஊடகங்கள் நேர்மையாகவும் பல ஊடகங்கள் இதை எந்த அளவிற்கு கொச்சைப்படுத்தி மீம்ஸ் தோல் அப்படின்னு எதவெல்லாம் செய்ய முடியுமோ அப்படியெல்லாம் செய்து கேவலப்படுத்தி போட்ட அந்த வீடியோவிலையும் பார்த்தோம். ஏன் இதையெல்லாம் நான் வெளிப்படையாக எல்லா விஷயத்தையும் சொல்றேன்னா, தமிழ்நாட்டில் உண்மையிலேயே மக்களுக்காக வாழ்ந்த ஒரு தலைவர், உண்மையிலேயே மக்களுக்காக போராடிய ஒரு தலைவர்னா அது மருத்துவர் ஐயா தான். இன்றைக்கு மருத்துவர் ஐயாவை எவ்வளவோ ஏசுபவர்கள், பேசுபவர்கள், தூற்றுபவர்கள் எல்லாரையும் பார்க்குறோம் நம்ம. ஆனால் அந்த ஏசுபவர்கள், பேசுபவர்கள், தூற்றுபவர்களுக்கெல்லாம் தமிழ்நாட்டினுடைய வாழ்வியல் வழிகாட்டியாக, தமிழ்நாட்டு அரசியலில் வழிகாட்டியாக இருந்தவர் மருத்துவர் ஐயா தான். இன்றைக்கு திமுகவிலும் சரி, அதிமுகவிலும் சரி, பிஜேபியிலும் சரி, இன்னும் இருக்கின்ற பல இயக்கங்களிலும் சரி, பல வன்னியர் சமூகத்தை சார்ந்தவர்கள் பிரதிநிதித்துவம் பெற்றிருக்கிறார்கள் என்றால் அதற்கு முதன்மை விதை போட்டவர் மருத்துவர் ஐயா. யாருன்னா இல்லைன்னு சொல்லி மறுத்துருங்க பார்க்கலாம். தமிழ்நாட்டில் பாட்டாளி மக்கள் கட்சி இன்றியமையாத ஒரு இயக்கம். அந்த இயக்கம் தமிழ்நாட்டில் 100 ஆண்டுகள் அல்ல, அந்த இயக்கம் தமிழ்நாட்டில் மக்களாட்சி இருக்கும் வரை அந்த இயக்கம் இருக்கணும். இல்லை என்றால் தமிழ்நாட்டில் வந்தவர்களும் போனவர்களும் இங்கு உள்ளவர்களை போட்டு மிதித்து அதில் குளிர்காய்கின்ற வேலையை தான் செய்வாங்க. உங்களுக்கு துரும்ப கூட கிளி போட மாட்டான், உங்களுக்கு துரும்ப கூட கிளி போட மாட்டான். இன்றைக்கு எப்படி 10.5 விழுக்காடு இடஒதுக்கீட்டை எப்படி ஸ்டாலின் தன்னுடைய வாயிலே போட்டு முழுங்கி விட்டாரோ, 10.5 விழுக்காடு இடஒதுக்கீட்டை தன்னுடைய உலையில் போட்டு கொண்டாரோ ஸ்டாலின், அதுபோல அனைத்து வாழ்வியல் உரிமையையும் வன்னியர்களை, குறிப்பாக வன்னியர்களின் வாழ்வியல் உரிமையை சுத்தமாக பறிச்சிருவாங்க. பாமக என்ற இயக்கம் மருத்துவர் ஐயா போன்ற, அண்ணன் அன்புமணி ராமதாஸ் போன்ற அடுத்தடுத்த காலங்களில் காலம் பல தலைவர்களை உருவாக்கி கொண்டே இருக்கும். நேற்று மருத்துவர் ஐயா என்றால் இன்று அண்ணன் அன்புமணி ராமதாஸ், நாளை இன்னொரு தலைவர் அந்த இயக்கத்திற்காக உருவாகியே தீர்வார்கள். அதில் மாற்று கருத்தே யாருக்கும் இருக்க வேண்டாம்.
ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சியை தமிழ்நாட்டிலிருந்து அகற்றி விடலாம் என்று யாரும் கனவு மட்டும் காணாதீங்க. அந்த கனவு பகல் கனவு தான். இதுவெல்லாம் நடக்க வாய்ப்பே இல்லை. ஏதோ ஒரு காலத்துல 1950களில் தொழிலாளர் இயக்கத்தை தொடங்கிய ராமசாமி படையாச்சியார் பின்வாங்கி விட்டார். இல்லைனா இன்னைக்கு திமுக என்ற இயக்கம் தமிழ்நாட்டில் இருந்தே இருக்காது. ராமசாமி படையாச்சியார் செய்த தவறால் உருவானதுதான் இன்றைக்கு திமுக. இப்படிப்பட்ட சில கசப்பான அனுபவங்களை எல்லாம் கடந்துதான் இன்று பாட்டாளி மக்கள் கட்சி என்ற ஒரு இயக்கம் 1989 மருத்துவர் ஐயா அவர்களால் உருவாக்கப்பட்டு தமிழ்நாட்டில் பல மாபெரும் அரசியல் தலைவர்களை உருவாக்கி தந்த இயக்கம். இன்றைக்கு ரவீந்திரன் துரைசாமி என்ற ஒரு அரசியல் விமர்சகர் என்ற போர்வையில் ரவீந்திரன் துரைசாமி அவர்கள் எல்லா செய்தி சேனல்களையும் பேசிக் கொண்டிருக்கிறார். அவரை எல்லாருக்கும் தெரியும். அப்படி ஒரு மனிதரை தமிழ்நாட்டில் கொண்டு வந்து அடையாளப்படுத்தியது மருத்துவர் ஐயா. பொங்கலூர் மணிகண்டன் நேற்று பாட்டாளி மக்கள் கட்சியின் கொங்கு மண்டல செயலாளர், கொங்கு மண்டல தலைவராக இருந்தவர். இன்று அவரும் ஒரு அரசியல் விமர்சகர், அரசியல் திறனாய்வாளர் அப்படின்ற போர்வையில் அவரை வந்துட்டு பல ஊடகங்களில் உட்கார்ந்துக்கிட்டு விவாதம் நடத்திட்டு இருக்கார். இன்றைக்கு மக்கள் மத்தியில தெரிந்து கொண்டிருக்கின்ற இந்த இரு முகங்களை மட்டும் சொன்னேன். ஆனா பாட்டாளி மக்கள் கட்சியால் இன்று தமிழ்நாட்டில் அரசியல் செய்து கொண்டிருக்கின்ற பல முகங்களை நான் சொன்னேன்னா இந்த காணொலியே பத்தாது. அவர்களெல்லாம் எங்கிருந்து வந்தார்கள் அப்படின்னா பாட்டாளி மக்கள் கட்சி என்ற இயக்கத்தில் இருந்து உருவானவர்கள் தான். இன்றைக்கு திமுகவிலும் சரி அதிமுகவிலும் சரி இன்னும் இருக்கின்ற எல்லா இயக்கங்களிலும் வன்னியர்களுக்கு உரிமை கிடைக்கிறதுன்னா அதற்கு முதன்மை காரணம் வன்னியர் சங்கமும் பாட்டாளி மக்கள் கட்சியும் தான். இன்றைக்கு அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மீது பல பேர் சேற்றை வாரி வீசிக் கொண்டிருக்கிறார்கள். மருத்துவர் ஐயா அவர்களே சேற்றை வாரி வீசிவிட்டார். பிறர் வீசினால் நீங்கள் கேட்பதற்கு உங்களுக்கு யோகிதை இருக்கிறதா அப்படின்னு என்ன கேட்கலாம். மருத்துவர் ஐயா அவர்கள் உருவாக்கிய தலைவர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள். தமிழ்நாடு மட்டுமல்ல உலகமே வியந்து பார்க்கின்ற ஒரு தலைவனை இந்த தமிழ் மண்ணுக்கு கொடுத்தவர் மருத்துவர் ஐயா. அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மீது மருத்துவர் ஐயா அவர்கள் சில குற்றச்சாட்டுகளை வைத்திருக்கிறார். அதை நம்ம இல்லைன்னு சொல்லலை, அதை நம்ம ஏற்றுக்கிறோம். அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களே நேற்று மேடையிலே ஐயா அவர்களே உங்களுக்கு சுகர், பிபி போன்ற எல்லா பிரச்சனைகளும் இருக்கிறது, இனி நீங்கள் ஓய்வு எடுங்கள், உங்களினுடைய எண்ணங்கள் என்னவோ அதை எங்களுக்கு சொல்லுங்கள், அதை நாங்கள் களத்தில் செயல்படுத்துகிறோம் அப்படின்னு மருத்துவர் ஐயா அவர்களை அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மேடையில் பகிரங்கமாக கேட்டார். நான் ஏதாவது தவறு செய்திருந்தால் என்னை மன்னித்து விடுங்கள். மருத்துவர் ஐயா அவர்களுக்கு பின்னாடி நிறைய விஷப்பாம்புகள் இருப்பதாக அறியப்படுகிறோம். இதனாலதான் பாட்டாளி மக்கள் கட்சியில் இப்படி ஒரு பிரச்சனையே உருவானதாக கூறப்படுகிறது. நிறைய முற்செடிகள் இருக்கிறது, நிறைய களைகள் இருக்கிறது ஐயாவுக்கு பின்னாடி. ஆனால் அது ஐயாவுக்கு இன்றைக்கு தெரியல.
வெளிவேஷம் போடுகிறார்கள், உள்ளே பல செயல்களை செய்கிறார்கள் அப்படின்னு அறியப்படுகிறோம். பாட்டாளி மக்கள் கட்சியின் தொண்டர்களுக்கு மிகப்பெரிய இடிதான், இல்லைன்னு நான் சொல்லலை, மறுக்கலை. பாட்டாளி மக்கள் கட்சியின் தொண்டர்கள் தலையில மிகப்பெரிய இடி விழுந்தது. ஏன்னா தமிழ்நாட்டில் அனைவருமே பார்த்து அசந்து நின்ற ஒரு இயக்கம் பாமக. எத்தனையோ சூழ்ச்சிகள் செய்தார்கள், இந்த இயக்கம் சரிந்துவிடும், விஜயகாந்தனுடைய இயக்கம் காணாமல் போன மாதிரி விஜயகாந்தினுடைய இயக்கம் 12 விழுக்காடு வரை பெற்ற ஒரு இயக்கம் 0.65 விழுக்காடுக்கு விஜயகாந்தினுடைய இயக்கம் வந்தது. மக்கள் நல கூட்டணியில வெறும் 2.5 விழுக்காடு வாக்குகளை பெற்றது. இப்படி ஒரு நிலை பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வந்துவிட வேண்டும் என்று எண்ணுகிறார்கள். நடக்காதே, நடக்காதே. பாட்டாளி மக்கள் கட்சியின் தொண்டர்கள் எப்பொழுதுமே பாட்டாளி மக்கள் கட்சியில தான் இருப்பான். அண்ணனுக்கும் ஐயாவிற்கும் சிறு பிரச்சனைகள் என்றால் அதை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான வேலைகளைத்தான் அவர்கள் இப்பொழுதும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். சில முற்செடிகள், சில களைகள் அங்கே இருக்கிறது என்றால் அதை எடுக்க வேண்டிய அவசியம் தேவை இருக்கிறது. அதற்கான நேரம் தான் இப்பொழுது வந்திருப்பதாக நாம் அறிகிறோம். மருத்துவர் ஐயா அவர்கள் சில களைகளை புடுங்கி எறிகிறார். அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சில களைகளை புடுங்கி எறிகிறார்கள். இவர் இங்கே புடுங்கி எறிந்தால் அவர் அவருக்கு ஆதரவு தெரிவிக்கிறார், அவர் அங்கே புடுங்கி எறிந்தால் இவர் இவருக்கு ஆதரவு தெரிவிக்கிறார்கள். ஆனால் இவர்கள் இருவரும் மீண்டும் சேர்ந்து பயணிக்க ஆரம்பித்து விட்டால் யார் யாரெல்லாம் உள்ளடி வேலை செய்து கொண்டிருந்தார்கள் இயக்கத்திற்கு என்பது தெளிவாக தெரிஞ்சிடும். பாட்டாளி மக்கள் கட்சி என்ற ஒரு இயக்கத்தில் பெரும்பாலான பொறுப்பாளர்கள் வந்து பொறுப்பை வாங்கிக்கணும். ஏன்னா கௌரவத்துக்கு தோளில் துண்டை போட்டுக்கிட்டு பாட்டாளி மக்கள் கட்சியின் மாவட்ட செயலாளர் நானு, மாவட்ட தலைவர் நானு, பாட்டாளி மக்கள் கட்சியின் மாநில துணைத் தலைவர் நானு, பாட்டாளி மக்கள் கட்சியின் மாநில துணை பொதுச் செயலாளர் நானு அப்படின்னு சொல்லிக்கணும். ஆனால் களத்தில் எந்த வேலையும் செய்யறதில்லை. எலெக்ஷன் வந்தால் திமுக அதிமுக காரங்கிட்ட சிக்கிட வேண்டியது. ஏன்னா அவன் திருட்டு பையன், அவன் என்ன சொல்றானோ அதை கேட்டுக்கிறது. காரணம், நான் தான் மாநில துணைத் தலைவர், நான் தான் மாநில துணை செயலாளர், நான் தான் மாவட்ட தலைவர், நான் தான் மாவட்ட செயலாளர் இப்படின்னு சொல்லிக்கிறது. அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஏற்கனவே ஒரு விஷயத்தை மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் நினைக்கிறேன், அதை போட்டு உடைச்சிட்டார். ஒரு குறிப்பிட்ட நபர் ஒரு மாவட்ட செயலாளரை நியமிப்பதற்கு, அந்த பொறுப்பை கொடுப்பதற்கு ஒரு தொகையை வாங்கிட்டு தான் கொடுத்தார் அப்படின்னு. ஆனால் அதை அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வெளிப்படையாக சொன்னது தவறு அப்படின்னு நிறைய பேர் பேசுகிறாங்க. ஆனால் அதை வெளிப்படையாக அவர் வெளியிட்டது சரியான தருணம் அது.
ஏன்னா இந்த மாதிரியான விஷயங்கள் தொடர்ந்து இயக்கத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. பல கட்சியின் தொண்டர்கள் என்னிடமே புலம்புகிறார்கள். பல கட்சியின் தொண்டர்கள் என்னிடம் புலம்புகிறார்கள், அண்ணா இதை எப்படின்னா தலைமைக்கு கொண்டு போங்க அப்படின்னு. பாட்டாளி மக்கள் கட்சியில் பொறுப்பாளர்களாக இருப்பவர்கள் தொண்டர்களுக்கு ஒரு பிரச்சனைனா அங்கே முன்னாடி போய் நிற்காத பொறுப்பாளர்களாக நிறைய பேர் இருக்காங்க. போன் பண்ணால் எடுக்காத பொறுப்பாளர்கள் நிறைய பேர் இருக்காங்க. தொண்டர்கள் பல முறை போன் பண்ணி கடைசியில் அவர்கள் போனை எடுக்காததுனால அந்த தொண்டர்கள் இந்த மாதிரியான பொறுப்பாளர்கள்லாம் இருந்தால் நம்ம இந்த இயக்கத்தை எப்படி அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக முடியும்னு பேசுகிறவர்கள்லாம் நான் பார்க்குறேன். இதுவெல்லாம் பாட்டாளி மக்கள் கட்சியில் பல ஆண்டுகளாக நீடித்து கொண்டிருக்கின்ற பிரச்சனைகள். 1989 கொடியை பிடித்து கொண்டு நெஞ்சை நிமித்து நடந்தவர்கள் எல்லாம் கூட இன்று புதிதாக பொறுப்புக்கு வந்தவர்கள் எங்களை ஒரு மனிதராகவே மதிப்பதில்லை, இவர்கள் எங்களை ஒரு கட்சியின் தொண்டர்களாகவே இவர்கள் மதிப்பதில்லை அப்படின்னு பேசும்பொழுது நமக்கு எவ்வளவு வலிக்குதுன்னு தெரியுங்களா? புதிதாக இன்று பொறுப்புக்கு வருகிறவர்கள் முதலில் நீங்கள் யாரிடம் ஆசி பெற வேண்டும்? உங்களுடைய கிராமத்தில், உங்களுடைய வட்டத்தில், உங்களுடைய மாவட்டத்தில், உங்களுடைய ஒன்றியத்தில் இயக்கத்தின் முன்னோடிகள், இயக்கத்தின் முன்னாள் பொறுப்பாளர்கள் யாரெல்லாம் இருக்கிறார்களோ அவர்களிடமெல்லாம் சென்று அவர்களிடம் நீங்கள் முதலில் ஆசி பெற வேண்டும். அவர்களோடு இணைந்து நீங்கள் இந்த இயக்கத்தில் பயணித்தால்தான் உங்களுக்கு இயக்கம் கொடுத்திருக்கின்ற பொறுப்பை கொண்டு இயக்கத்தை அடுத்த கட்டத்திற்கு எடுத்து செல்ல முடியும். அதற்கு முன்னால் இந்நாள் பொறுப்பாளர்கள், இன்று இருக்கின்ற இளைய தலைமுறைகள் எல்லோருமே உங்களோடு கைகோர்த்து சேர்ந்தால், உங்களோடு கைகோர்த்து நின்றால் தமிழ்நாட்டில் திமுக என்ற இயக்கத்தை சாதாரணமாக காலில் போட்டு மிதிச்சிடலாம். நம்ம திமுக என்ற ஒரு இயக்கம் தமிழ்நாட்டில் இன்றைக்கு இருக்குதுன்னா அதற்கு காரணமே தமிழ்நாட்டில் வன்னியர்கள் தான். இந்த வன்னியர் சமூகத்தை ஒருங்கிணைத்தாலே தமிழ்நாட்டில் பாட்டாளி மக்கள் கட்சி மிகப்பெரிய ஒரு அசைக்க முடியாத இயக்கமாக இருக்கும். அதை யார் செய்ய வேண்டும்? இயக்கத்தில் உள்ள பொறுப்பாளர்கள் தான் செய்யணும். மருத்துவர் ஐயா அவர்கள் 1980களில் இருந்து 2005 வரைக்கும் ஒவ்வொரு கிராமம் தோறும் தொடர்ந்து நடந்திருக்கிறார். மக்களை களத்தில் சென்று சந்தித்து மக்களின் தேவைகளை அறிந்து மக்களுக்கு என்ன வேண்டும் என்று தொடர்ந்து செய்தவர். இன்றைக்கும் மருத்துவர் ஐயாவே களத்திற்கு வர வேண்டுமானா வர முடியாது. அடுத்த கட்ட தலைவர்கள் உருவாக வேண்டும். அடுத்த கட்ட தலைவர்கள் தான் மாவட்டம், வட்டம், மாநிலம் எல்லா பொறுப்பாளர்களும். மருத்துவர் ஐயா அவர்கள் விரலை நீட்டினால் அதை செயலாக்க வேண்டிய வேலை அந்த பொறுப்பாளர்களுடையது. எந்த பொறுப்பாளர்களும் எந்த செயலையுமே செய்வதில்லை என்று கீழ்மட்டத்தில் இருக்கின்ற தொண்டர்கள் பேசும் நிலை உருவானால் இயக்கம் வளராது. இயக்கம் ஒருபோதும் வளராது. இன்று இருக்கின்ற நிலையிலேயே இருக்கும், இல்லை என்றால் ஒரு படி கீழே இறங்கி செல்லும். இப்படித்தான் பாட்டாளி மக்கள் கட்சியில் பல பிரச்சனைகள் இருக்கிறது. இன்று பிரச்சனைகள் உருவாகி இருப்பதற்கும் காரணம் இதுவும் ஒன்று என்று பாட்டாளி மக்கள் கட்சியின் தொண்டர்களே முன்வைக்கிறார்கள். மருத்துவர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மருத்துவர் ஐயாவிடம் நேற்று பகிரங்கமாக மன்னிப்பு கோரியிருக்கிறார். அடுத்து தைலாபுர தோட்டத்திற்கு சென்று மருத்துவர் ஐயா அவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்த இருப்பதாகவும் ஒரு தகவல் நமக்கு கிடைத்திருக்கிறது. பூம்புகார்ல மகளிர் மாநாடு நடக்கவிருக்கிறது. இதற்கான வேலைகளை மருத்துவர் ஐயா அவர்கள் முடுக்கிவிட்டிருக்கிறார். அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் மருத்துவர் ஐயாவோடு இணைந்து இந்த வேலையை முன்னெடுக்க இருக்கிறார். ஆகையால பாட்டாளி மக்கள் கட்சியின் தொண்டர்கள் களத்துல சிறு களங்கமும் இன்றி, எந்த பிரச்சனையும் உங்களுக்கு கிடையாது. உங்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இருக்கிறார். பாட்டாளி மக்கள் கட்சியின் தொண்டனுக்கு சிறு பிரச்சனை என்றாலும் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இருக்கிறார். நீங்கள் எந்த நேரத்திலையும் பாட்டாளி மக்கள் கட்சியின் தொண்டர்கள் எல் முனையளவு கூட கலங்கவே வேண்டாம். இக்கரைக்கு அக்கறை பச்சைங்கிறத முதல்ல உணருங்க. இக்கரைக்கு அக்கறை பச்சை. இந்த இடத்துல நின்று பார்க்கும்போது அந்த இடத்துல இருக்கிற செடி கொடி மரம் வந்துட்டு உங்களுக்கு பச்சை பசேல்னு தெரியும். ஆனால் அந்த இடத்துல போய் நின்று பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருக்கிற செடி கொடி மரம் எல்லாமே அங்கே இருக்கிற மரம் செடி கொடியை விட இது பச்சை பசேல்னு தெரியும். ஏன் இதை நான் சொல்றேன் அப்படின்னா, பல பேர் வந்துட்டு பல விதமாக பேசிக்கொண்டிருக்கிறீர்கள். இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கின்ற இந்த சம்பவங்களை வைத்து, இது தமிழ்நாட்டில் இருக்கின்ற திராவிட கட்சிகளில் இல்லாத பிரச்சனைகள் இல்லை. எல்லா பிரச்சனைகளிலும் ஒரு காலகட்டத்தில் இருக்கும், வரும். புதிய தலைமை, ஒரு புதிய எழுச்சி உருவாகும் பொழுது இப்படிப்பட்ட பிரச்சனைகளும் உருவாகும் கூடவே. இதையும் உடைத்தெறிந்து இந்த ஆல மரம் யாராலும் அசைக்க முடியாது என்பதை நிரூபிக்க வேண்டியவர்கள் தொண்டர்களாகிய விழுதுகளாகிய நீங்கள் தான். ஐயாவின் மீது குறை சொல்லிக்கொண்டு, அண்ணன் மீது குறை சொல்லிக்கொண்டு நீங்கள் உங்களை இழந்து விடாதீர்கள். ஏன்னா தமிழ்நாட்டில் பாட்டாளிகளின் பாதுகாப்பு, ஒடுக்கப்பட்ட விளிம்பு நிலை மக்களின் பாதுகாப்பு, வன்னியர்களின் பாதுகாப்பு மருத்துவர் ஐயா அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களை விட்டால் தமிழ்நாட்டில் நாதி இல்லை என்பதை புரிஞ்சுக்குங்க. நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருப்பவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து பாருங்கள். நமக்கு ஆதரவு தாருங்கள் அன்பு உறவுகளே. இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.